ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீர் யானையை பற்றின சில ஆச்சரியமான விஷயங்களை இன்றைக்கி பார்ப்போம். விலங்குகளே மூன்றாவது பெரிய விலங்கு இந்த நீர் யானையா. இந்த நீர் யானையோட எடை வந்து 1600 கிலோ இருக்குமா. இருந்தாலும் இதால் 30 கிலோமீட்டர் ஒரு மணிக்கு ஓட முடியுமா. நீர் யானை சாதாரணமாக நிலத்தில் வாழக்கூடியது. ஆனால் அது முக்கால்வாசி நேரத்தை தண்ணியில் தான் கிடக்குது. ஒரு நீர் யானையால் தண்ணிக்குள்ளே 6 நிமிஷம் வரைக்கும் இருக்க முடியுமா. நீர் யானைகள் சுமார் 40 முதல் 50 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழ முடியுமா. பார்க்கத்தாண்டா சாது, சண்டைன்னு வந்தால் சாவு நிச்சயம். அந்த மாதிரி குணம் பிடிச்சது நீர் யானை. ஏன்னா நீர் யானைகளுக்குள்ள அடிக்கடி இடத்துக்கு சண்டைகள் அதிகமாக வருமா. ஒரு நீர் யானை தன் வாயை வந்து கொட்டாவி விடும்போது திறந்து காமிச்சுன்னா சண்டைக்கு நான் ரெடின்னு அர்த்தமா. எதிரில் உள்ள இன்னொரு நீர் யானை மண்டிட்டு உட்காந்தா சண்டை வேணாம் சமாதானத்துக்கு அர்த்தமா. அதே இது அதுவும் கொட்டாவி போடும்போது வாயை திறந்துச்சுன்னா அவ்வளோதான், 2ல் 1 கண்டிப்பாக உயிரை விடுறதா நடக்கும். ஏன்னா மற்ற விலங்குகள் மாதிரி அடிபட்ட உடனே விட்டு கொடுக்காது. நான் உயிர் போகிற வரைக்கும் அது சண்டை போடும். இதில் 2ல் 1 சாகிற வரைக்கும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கும். நீர் யானையோட கீழ்த்தாடையில் 2 கொம்பு மாதிரி இருக்கும். அதை வச்சு தான் அது நீர் யானை தாக்கும். இப்படி தாக்கும்போது அது கை, கண், காது அப்படி சொல்லி எல்லா இடத்துலையும் தாக்க ஆரம்பிச்சிடும். நீர் யானை ஒரு நாளைக்கு சுமார் 60 கிலோ எடையுள்ள காய்கறிகளை சாப்பிடுமா. ஒரு நீர் யானையோட குட்டி தண்ணீருக்குள்ளே தான் பிறக்குமா. அது பிறக்கும் போதே சுமார் 45 கிலோ எடை இருக்குமா. பிறந்த உடனே அது நீந்துறது கற்றுக்கிறோமா.